எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் இந்த கோர்ஸ் எடுத்ததுக்கு ஒரு காரணம் இருக்கும். சில பேர் நோ ஃபேபுக்கு வந்திருக்கலாம், இல்லை அதை எப்படி கடைப்பிடிக்கணும்னு வந்திருக்கலாம். நான் இதை கடைப்பிடிக்கிறது வந்து நோ ஃபேப் எனக்கு அந்த பேர் தெரியறதுக்கு முன்னாடி எனக்கு அந்த நிப்பாட்டணும்னு எனக்கு ஆசை. ஆக்சுவலாக எனக்கு ஃபேப்னு என்னென்னு தெரியாது. காலேஜ் வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு அப்படி ஒன்று இருக்குது, அது எனக்கு தெரியும். எனக்கு இந்த பழக்கம் எனக்கு எப்போ ஆரம்பிச்சிச்சுன்னா 9th ஸ்டாண்டர்ட்லேருந்து எனக்கு ஆரம்பிச்சிச்சு. இப்போ நான் காலேஜ் செகண்ட் இயர் படிக்கிறேன். 9த்தில் ஒரு 2-3 தடவை எனக்கு வந்திருக்கு. ஆனால் 10த்துலேருந்து நான் கண்டினியூவாக அதை ப்ரெஷர் பண்ணேன். அது பண்ணாமல் என்னால் தூக்கம் கூட வர முடியல. அந்த அளவுக்கு எனக்கு அடிக்டடாக இருந்தேன். அப்போ எனக்கு அதோடய எஃபெக்ட் ஒன்றும் தெரியல. 10th 11th 12th அப்படின்னு வந்து எனக்கு காலேஜில் தான் நிப்பாட்டணும்னு எனக்கு ஆசை வந்துச்சு. ஏன்னா அப்போ தான் நான் ஹாஸ்டல் வந்தனால எனக்கு அதிக நேரம் நான் இதில் ஸ்பெண்ட் பண்ணால எனக்கே ஒரு பயத்தில் நான் அதை நெட்டில் நிறைய தேடி பார்க்குறப்ப இதை பற்றி டீட்டெயில் வந்துச்சு. நிறையா பேர் வந்து இது ரொம்ப நல்லது, இது பண்ணால் உங்களுக்கு டோப்பமைன் வந்தால் ரொம்ப நல்லது, டிப்ரெஷன் குறையும் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் அதெல்லாம் சுத்தமாக அப்படி ஒன்றும் இல்லை. இதை பண்ணால் தான் டிப்ரெஷன். ஒரு 5 நிமிஷம் சுகத்துக்கு நம்ம ஒரு 5 மணி நேரமாவது நம்ம அதை பற்றி டிப்ரெஷனில் இருப்போம். நான் அதை நிப்பாட்டணுன்னு தான் நினைப்பேன். நிறைய டைம் வந்து ஃபாலோ பண்ணணும்னு நினைப்பேன். பட்டு சாப்பிட்டு வந்து கொஞ்ச நேரம் படுக்கிறப்ப எனக்கே அந்த டெம்பரேச்சரில் எனக்கு அடிக்க தோணும். ஸோ that என்னால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியல. இந்த வீடியோக்கு முன்னாடி நிறைய நான் மோட்டிவேஷன் வீடியோலாம் பார்த்தா இருக்கேன். பட் இந்த பாசிட்டிவ் சோல் எதிர்ச்சியாக ஒரு தடவை நான் ஒரு 2-3 வீடியோ பார்த்து அது கண்டினியூ பண்ணுறதுனால தான் சாரோட இந்த இதை பற்றி கேள்விப்பட்டேன். ஆக்சுவலாக எனக்கு கோர்ஸ் எடுக்க எனக்கு பெருசாக இது இல்லை, நான் கண்டினியூவாக தான் இருந்தேன். அப்புறம் அந்த கோர்ஸ் எடுத்ததுக்கப்புறம் அந்த வீடியோவில் நிறைய பேசினார். அதே மோட்டிவேஷனாக இருந்துச்சு எனக்கு. மற்ற வீடியோ வந்து குவாலிட்டி, அவர் பிக்சர் நிறையா செலவு பண்ணியிருக்காங்க. பட் இது ஓகே, இது அவரால் முடிஞ்சதை நல்லா சூப்பராக பண்ணியிருந்தார், எல்லோரும் புரிகிற மாதிரி. அதாவது மற்றவங்க வந்து அதோட டிஸ்அட்வான்டேஜ் அட்வான்டேஜ் தான் பேசுவாங்க. பட் இதில் ஒரு ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸை சொல்லியிருப்பார். அதாவது சாதாரண மக்களுக்கு நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் இதில் அடங்கியிருக்கும். நான் ஒரு 3 டேஸாக அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி ஃபாலோ பண்ணி அதுக்கப்புறம் மிஸ் ஆயிடுச்சு. திருப்பி அதை விட்டு என்னால் வெளியே வர முடியல. திருப்பி நான் கோர்ஸ் எடுத்ததுக்கப்புறம் இப்போ நான் நல்லபடியாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு 3 நாளாக எனக்கு என்னென்ன நடந்துச்சு நான் பர்சனலாக சொல்கிறேன். எனக்கு இதுக்கு முன்னாடி நான் இருந்தப்போ நிறைய பெனிஃபிட் வந்துச்சு எனக்கு. கேர்ள்ஸ் அட்ராக்ஷன் அதுக்குள்ளே வருமா எனக்கு தெரில. ஆனால் ஒரு பொண்ணு இப்போ என்கிட்ட வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
என் கிளாஸ் பொண்ணு தான். நேரில் அவ்வளோவா ஃபஸ்ட் இயர்லேருந்து எனக்கு தெரியும். நான் நேரில் நாங்கள் அவ்வளோவா பேசினதில்லை. ஆனால் இப்போ என்னன்னு தெரியல, திடீர்னு நாங்கள் 2 பேர் சேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப இதாக பண்ணாலும் ஒரு ஓரளவு ஃப்ரெண்ட் மாதிரி நான் சேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே சமயத்தில் எனக்கு காலையில் எழுந்துச்சி எந்திரிக்க முடியாது. நான் ரன்னிங் எங்கேயும் போக இது இருக்காது. ஆனால் இப்போ ஒரு 3 நாளாக நான் எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எக்ஸசைஸ், மெடிடேஷன், நோ ஃபேப் இந்த மூணையும் நீங்கள் சைமல்டேனியஸாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் உடம்புலையும் சரி உங்களால் எல்லாம் பார்க்க முடியும். நோ ஃபேப் இருக்க டைமில் என்னால் அகாடமிக் ஒர்க் கூட ஒழுங்காக பார்க்க முடியாது. பட் இப்போ என்னால் சைமல்டேனியஸாக 5 ஒர்க் என்னால் ஹேண்டில் பண்ண முடியாது. நான் அகாடமிக், டைப்பிங், அப்புறம் இன்னும் கொஞ்சம் கோர்ஸ் ஆன்லைனில் பண்ணுறேன். இது எல்லாமே எனக்கு டைப்பிங் என்னால் முடியுது. நேற்று ஒரு நாளில் மட்டுமே நான் 4-5 வேலையை கண்டினியூவாக டயர்டு இல்லாமல் செஞ்சேன். எனக்கு தலைவலியோ உடம்பு வலியோ எதுவுமே இல்லை. அதே நேரத்தில் ஒரு 2 காம்படிஷன் வச்சாங்க. அதில் நான் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணேன். எனக்கு கண்டிப்பாக தெரியும் நான் ரெண்டுமே நல்லா ப்ரைஸ் வாங்குவேன் அப்படின்னு. ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்குவேன்னு இல்லை, செகண்ட் ப்ரைஸ் கண்டிப்பாக வாங்குவேன். என்னோடய பர்ஃபார்மன்ஸ் அப்படி. நீங்கள் உங்களுக்கு 5 நிமிஷம் ப்ரெஷராக இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் சில பேருக்கு எல்லாருக்கும் படுக்க அப்போ தான் நோ ஃபேப்னு தோணும். எந்திரிச்சு உட்காந்தா உங்களுக்கு நோ ஃபேபே தோணாது. அப்படி உங்களுக்கு தோணுதுன்னா வாட்ஸ்அப்பில் எழுந்துச்சி உங்களுக்கு பிடிச்ச பாட்டை கேளுங்க. இல்லை ரூமில் யாரும் இல்லைன்னா ஒரு சும்மா கூட கையை கால் அசைச்சு சும்மா ஏதாவது கூட உங்கள் வைப் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வெளியே நடந்து போங்க. அவர் சொன்ன டெக்னிக் தான் நானும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நான் படுக்கிறப்ப தான் மோஸ்ட்டாக எனக்கு அந்த டிசைர் வரும். அப்போ நான் எந்திரிச்சு உட்காந்துருவேன். அதுக்கு மேலே எனக்கு டிசைன் மாதிரி வீடியோ பார்ப்பேன். அதுக்கப்புறம் 2 நிமிஷம் தானாகவே சரியாக போயிடும். அந்த நாள் ஃபுல்லாக எனக்கு நல்லாயிருக்கும். அதான் நான் எல்லாத்தையும் என்ன சொல்கிறேன்னா, ஒரு 197 பெரிய விஷயம் இல்லை. உங்களுக்கு அப்படி முடியலைன்னா நீங்கள் ஒரு நாளைக்கு 10 ரூபா சேர்த்தா கூட 20 நாள் 200 ரூபா சேர்த்துலாம். அதில் நீங்கள் அந்த கோர்ஸை வாங்கலாம். அந்த கோர்ஸை நீங்கள் வாங்கி தினமும் கூட பார்க்கலாம். ஒரு படத்துக்கு போகிறோம் அப்படின்னா நாம் ஒரு 500 ரூவா செலவு பண்ணுறோம். ஒரு ஹோட்டலுக்கு போகிறோன்னா 100 ரூவா 150 ரூபா செலவு பண்ணுறோம். அதே மாதிரி நினச்சிக்கிட்டே நீங்கள் இதை பண்ணலாம். இது யார் யூஸ் ஆகுமோ இல்லையோ, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மஸ்ட் யூஸ் ஆகும். நான் நிறையா பேர் வந்து அது ஒரு ஹாபியாகவே எடுத்துக்கிறாங்க. இப்போ என் ரூம்மேட்ஸ், என் ஹாஸ்டலர்ஸ் வந்து அது ஒரு சாதாரணமாகவே பேசுவாங்க. நானும் அப்படி தான் பேசியிருக்கேன். அது ஒரு சும்மா ஒரு ஹாபி மாதிரி, சாப்பிட்டியாடா கேட்ட மாதிரி, அடிச்சியாடா அந்த மாதிரி கேட்பாங்க. அதனால் நீங்கள் அதெல்லாம் கண்டுக்காதீங்க. ஏன்னா பெண்களுக்கு எப்படி கற்புங்கிறது ஒரு சொத்தோ அந்த மாதிரி தான் ஆண் நமக்கு அதான் நமக்கு அந்த எப்படி சொல்கிறது தெரியல, நமக்கு ஆண்மை தான் நம்மளோட சொத்து. பெண்கள் கற்பு கரசியாக இருந்தால் தான் அவங்களுக்கு மரியாதை எல்லாம் கிடைக்குது. நம்மளோட பவரை நம்ம வேஸ்ட் பண்ணதுனால தான் நம்மளால் இது பண்ண முடியல.
எல்லா ரிலீஜன்லேயும் இது ஃபாலோ பண்ணுறாங்க. மாலை போடுறதும் அதுக்கு தான். ஐ மீன் கிறிஸ்டின்லேயும் சில இதெல்லாம் இருக்கும். முஸ்லீமில் நோன்பு வைப்பாங்க 30 நாள், இந்த கெட்ட பழக்கம் வைக்கக்கூடாதுன்னு. எல்லாமே வருஷத்துக்கு ஒரு தடவையாவது இந்த மாதிரி ரிலீஜியன்ஸில் ஃபோக்கஸ் பண்ணுறது இதுக்காக தான். அதனால் தயவு செஞ்சு நான் பெனிஃபிட் ஆன மாதிரி எல்லோரும் பெனிஃபிட் ஆங்க. நீங்கள் ஆல்ரெடி வாங்கினாலும் சரி, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாலும் கண்டிப்பாக வாங்க சொல்லுங்கள். சார் கடைசியாக ஒரு 4 கன்று ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு எனக்கு. நேற்று பார்த்ததுக்கப்புறம் நினச்சி எப்படி கிரவுண்டுக்கு போனேன்னு எனக்கு தெரியல. ஒரு மொதல் 2 கன்று தான் பார்த்தேன். பார்த்து கால் மணி நேரத்தில் நான் பாட்டு எந்திரிச்சேன், ட்ரெஸ் மாற்றினேன், கிரவுண்டுக்கு போனேன். ஒரு அரை மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணிட்டு வந்து உட்காந்தேன். எனக்கு அந்த அரை மணி நேரம் எப்படி போயிட்டு வந்தேன்னு எனக்கு தெரியல. ஆனால் போய் நல்லா எக்ஸசைஸ் பண்ணிட்டு ஒரு திருப்தியில் வந்தேன். நீங்கள் இந்த அடிக்ஷனில் வாங்கின ப்ரெஷரை விட நீங்கள் ஒரு எக்ஸசைஸ் பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணிட்டு நீங்கள் குளிக்க வேணாம், ஒன்றும் வேணாம், கண்ணை மட்டும் சாஞ்சி படுத்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ப்ரெஷர் வரும், ஒரு சுகம் வரும். அது எதுக்குமே ஈடாகாது. அதே நேரத்தில் நீங்கள் ஒரு 10 நிமிஷம் மெடிடேஷன் பண்ணிவிட்டு மூச்சை இழுத்து வாங்கினீங்கன்னா ஒரு ப்ரெஷர் வரும். அதுக்கு மேலே எந்த ப்ரெஷரும் கிடையாது. இது ரெண்டு மூலியமாக வர உங்களுக்கு ஒரு சந்தோஷம் வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லது, மனசுக்கு நல்லது. ஆனால் அது வந்து உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அது உங்களுக்கு இருக்குமே தவிர்த்து அது வேஸ்ட்டு தான். அதில் ஆனால் நிறையா நான் இழந்திருக்கேன். இப்போது எனக்கு ஒரு ஃபீலிங்ஸ், அது மட்டும் இல்லாமல் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு முன்னேற்றம் எனக்கு தெரியுது. நான் நம்புகிறேன் இந்த 3 நாள் 30 நாள் ஆகும், 30 நாள் 300 நாள் ஆகும் அப்படின்னு நம்புகிறேன். அதனால் சாருக்கு ரொம்ப நன்றி. ஆக்சுவலாக இந்த மாதிரி கோர்ஸ்லாம் அவங்க பண்ணதில்லை, ஃபஸ்ட் டைமாக நான் இப்படி பண்ணியிருக்கேன். நான் ரொம்ப பெனிஃபிட் ஆனேன். எனக்கு இப்போ நல்ல மோட்டிவேஷனாக இருக்குது. Thank you sir. அதே மாதிரி என் ஸ்பீச் இவ்வளோ தூரம் நீங்கள் எல்லோரும் கேட்டிருந்தீங்கன்னா ரொம்ப நன்றி. எல்லோரும் கண்டிப்பாக இந்த கோர்ஸ் வாங்கி படிங்க. Thank you.
நிறைய பேர் வந்து இந்த கோர்ஸை வாங்கியிருக்காங்க. நிறைய பேர் பாசிட்டிவாக ரிவ்யூஸும் கொடுத்துருக்காங்க. இந்த NoFap course வீடியோஸை நீங்களும் வாங்குங்க. உங்கள் லைஃப்க்கு கண்டிப்பாக அது யூஸ் ஆகும். எல்லாருமே இந்த கோர்ஸை வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இந்த கோர்ஸை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இதுதான் எங்களோட GPay number 9360644713. இந்த ஜிபேவோட நேம் வந்து Aravind Surya. இந்த GPAY நம்பருக்கு நீங்கள் 197 ருபீஸ் அனுப்பிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsApp நம்பருக்கு அனுப்பணும். WhatsApp நம்பரும் சேம் இதே தான், 9360644713. இந்த WhatsApp நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனதும் நாங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு டிரைவ் லிங்க் தருவோம். அந்த டிரைவ் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோ ஓப்பன் ஆகிரும். இது மூலிமா நீங்கள் அந்த கோர்ஸை பார்க்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எல்லாருமே இந்த கோர்ஸை வாங்க ட்ரை பண்ணுங்கள். இது கண்டிப்பாக உங்கள் லைஃப்க்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு செம்ம மோட்டிவேஷனாக இருக்கும்.